அன்பான சத்தியவசன நேயர்களாகி உங்களை இன்னும் ஒரு புதிய தொலைக்காட்சி நிகழ்ச்சி கூடாக சந்திப்பதில் நான் மிக மிக மகிழ்ச்சி அடைகிறேன். தாவீது என்ற ஒரு மனிதனை குறித்து நான் உங்கள் மத்தியிலே இன்றும் பேச வந்திருக்கிறேன். இன்றைக்கு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த ஒரு அரசன். அவருடைய வாழ்க்கையிலே நிறைய நல்ல காரியங்கள் இருந்தது. ஆனால் அவருடைய வாழ்க்கையிலே காணப்பட்ட ஒரு தவறு, உண்மையில தாவீது வாழ்க்கையில் நாங்கள் மூன்று தவறுகளை காண்கிறோம். அதில் ஒன்று வந்து அவன் ஒரு பெண்ணோடு வேசித்தனம் செய்தது, இன்னொன்று பெருமை கொண்டது, மூன்றாவதாக ஒரு தகப்பனாக ஒரு தவறியதை நாங்கள் காண்கிறோம். ஆண்டவர் தெளிவாக சொல்லியிருந்தார், ஒரு ராஜா வந்து அநேக மனைவிகளை கொல்ல வேண்டாம் என்று. அவன் இருதயம் பின்வாங்கி போகாதபடி அவன் அநேக ஸ்திரீகளை படைக்க வேண்டாம், வெள்ளியும் பொன்னும் தனக்கு மிகுதியாய் பெருக பண்ணவும் வேண்டாம் என்று உபாகமம் பதினேழு பதினேழுல காண்றவர். ராஜா வந்து நிறைய பெண்களை கல்யாணம் கட்ட வேணாம், நிறைய வெள்ளி பொன்கள் அதாவது சொத்துக்கள் அளவுக்கு அதிகமாக சேகரிக்க வேணாம். அந்த காலத்தில் பொதுவாக என்ன செய்தாங்க, பலதார மணம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்றா அந்த காலத்தில் காணப்பட்டுச்சு. ஆனால் ஆண்டவர் அதை ஏற்றுக்கொண்டார்கள். ஆண்டவரோட திட்டம் வந்து ஒருவனுக்கு ஒருத்தி, பலதாரமான ஒருவன் மரித்து போனால் இன்னொரு ஆளை கட்டலாம். ஆனால் நாங்கள் இங்கே காண்றோம், அந்த காலத்தில் ராஜாக்களுக்கு நிறைய மனைவிகள் வைப்பாட்டிகள் எல்லாம் இருந்தாங்க. தாவீது ராஜா செய்த ஒரு பிழை, ஒரு மனைவியோட வாழாமல் அநேக மனைவிகளை கொண்டிருந்தது. அது ஒரு பிழையான காரியம். அடுத்தது நாங்கள் காண்றோம், தன்னுடைய அரசாட்சியில் ரொம்ப பிஸியாக இருந்தனால, அலுவலாக இருந்தனால தன்னோட பிள்ளைகளை கண்டித்து வளர்க்க, பிள்ளைகளோட அநேக மனைவிகள் இருந்தாங்க, அநேக பிள்ளைகள் இருந்தாங்க, சரியாக அலுவலாக இருந்தனால பிள்ளைகளை சரியான வழியில் நடத்த தவறியதை நான் காண்றோம். ஆண்டோட வார்த்தை சொல்லுது, ஆகீத்திற்கு பிறந்த அதோனியா என்பவன் நான் ராஜா ஆவேன் என்று சொல்லி தன்னைத்தான் உயர்த்தி தனக்கு ரதங்களையும் குதிரை வீரர்களையும் தனக்கு முன் ஓடும் ஐம்பது காலாட்களையும் சம்பாதிச்சு. அவனோட ஒரு மகன் வந்து நான் ராஜாவாக போறேன்னு சொல்லி அவன் வந்து ரா ஆக்களை ராணு அவன் காலாட்களை எல்லாம் சம்பாதிச்சு அவனை தன்னை உயர்த்தினான். அவன் செய்தது பிழை. ராஜா தான் இன்னொரு ராஜாவை நியமிக்கணும். இவனா தன்னை ராஜாவாக்கி கொண்டான். அதில் bible அழகாக ஒரு வசனம் சொல்லுது, இவனுடைய தகப்பன் நீ இப்படி செய்வானேன் என்று அவனை ஒரு காலும் கடிந்து கொள்ளவில்லை. அவன் மிகவும் அழகுள்ளவனாயிருந்தான். அப்சலோமுக்கு பின் அவனுடைய தாய் அவளை பெற்றாள். பிள்ளைகள் பிழை செய்யும் பொழுது பெற்றோர்கள் ஒரு நாளும் அந்த பிள்ளைகளை கண்டிக்காமல் விடக்கூடாது. நிறைய இடங்கள் என்ன நடக்குதுன்னா, ஸ்கூலில் ஒரு பிள்ளை இன்னொரு பிள்ளையோட சண்டை பிடிச்சிட்டு வந்துட்டுனா உடனே அம்மா அப்பா போயிட்டு அந்த பிள்ளையோட சண்டை பிடிக்கிறாங்க, இல்லை அந்த பிள்ளையோட பெற்றோரோட சண்டை பிடிக்கிறாங்க. எங்களோட பிள்ளைகளுக்காக நாங்கள் பேசணும், எங்களோட பிள்ளைகளை நாங்கள் நம்பணும். அடுத்த பக்கத்தில் எங்களோட பிள்ளைகள் பிள்ளை செய்யும் பொழுது நாங்கள் கண்டிக்க இருக்குது. bible இல் சொல்லியிருக்கு, பிள்ளைகளை கர்த்தருக்கேற்ற போதனையிலும் சிக்ஷையிலும் வளர்க்க சொல்லி, கண்டிப்போட வளர்க்க சொல்லி. அன்பும் கண்டிப்பும் ரெண்டும் தேவை. பிள்ளைகள் பிழை செய்யும் போது எங்களோட கோவத்தை பிள்ளைகளை காட்டக்கூடாது.
பிள்ளைகளை நாங்கள் கோபமூட்டுறதா மாறும். அவங்க சோர்ந்து எந்த நேரம் பார்த்தாலும் பிள்ளை சொல்லிக்கொண்டே, குற்றப்படுத்தி கொண்டே, கண்டிச்சு கொண்டே, அடிச்சு கொண்டே இருந்தால் அவங்களுக்கு கோபப்படுத்துறதாயிரும், அவங்க மனம் முறிவடைஞ்சிருவாங்க. அடுத்த பக்கத்தில் நாங்கள் பிள்ளைகளை என்னத்தான் பிள்ளை செய்தாலும் ஐயோ அவனோட ஆழ்த்தன்மையை பாதிச்சிரும், அவனை ஹர்ட் பண்ணிடக்கூடாதுன்னு பிள்ளைகளை சுட்டி திருத்தாமல் இருக்கக்கூடாது. அன்புனால கண்டிக்கணும். தேவன் தன்னை ஜனங்களை நேசிக்க எப்படி ஒரு தகப்பன் தன்னை பிள்ளையை கண்டிக்கிறது கட் அன்புனால கண்டிக்கணும். எங்கட கோபத்தை பிள்ளைகளை காட்டக்கூடாது. பிள்ளைகள் இதை உணரணும், திருந்தணுங்கிறதுக்காக கண்டிக்கணும். கடவுளோட வசனங்கள், கடவுளோட போதனைகள், கடவுளோட பெருமதிகளை நாங்கள் பிள்ளைகளுக்கு கற்பிக்கிறதுக்கு. தாவீது வந்து தன்னை அதோனியா செய்த பிள்ளையை மட்டும் கண்டிக்காமல் இருக்க இல்லை. அதோனியா பதவி ஆசை உள்ளவனாக இருந்தான். இன்னொரு மகன் இருந்தான். தாவீதுக்கு நிறைய மனைவிமார் தான். ஒரு மனைவியிட மகன் அம்மோன்னு. அவன் என்ன செய்தான், தாவீதிட இன்னொரு மனைவியிட மகளை கற்பழிக்கிறான். அப்பையும் தாவீது அவனை கண்டிக்க இல்லை. கடைசி என்ன நடக்குது, யாரை கற்பழிச்சானோ அவட சகோதரன் இந்த கற்பழிச்ச அம்னோனை கொலை செய்கிறான். பாருங்க, ஒரு மகன் பதவி ஆசைப்பட்டான், ஒரு மகன் கற்பழிச்சான், இன்னொரு மகன் கொலை செய்தான். அது மாத்திரமில்லை, தாவீதுட ஒரு மகன் தாவீதுக்கு எதிராக எழும்பி தாவீதுட வைப்பாட்டிகளோட தவறான உறவு கொள்கிறான். தாவீதுட ராஜ்யத்தை கைப்பற்றி தாவீதை கொல்றதுக்கு துரத்தி கொண்டு போகிறதை நான் காண்றோம். பிள்ளைகளை கண்டித்து வளர்க்க தவறிய ஒரு தகப்பனை இங்கே காண்றோம். ஒரு கதை உங்களுக்கு கேள்விப்பட்டிருக்கலாம். ஒரு சி சின்ன படியும் ஊசியை களவெடுத்துட்டு வந்து அவங்களோட அம்மா அவனை ஊக்கப்படுத்தினாவான், இது யார்கிட்டையும் காட்டாமல் உள்ளுக்கு வை தைக்க உதவுன்னு. ஒரு விளையாட்டு பொருளை அடுத்த வீட்டில் களவெடுத்துட்டு வரும்போது இங்கே வச்சு விளையாடு, வெளியே போய் களவெடுக்காத. கடைசியாக பெரிய கொலகாரன் ஆகிட்டானா, கல்லனும் கொலகாரனும் ஆகிட்டானா. சாகும்போது கடைசி ஆசைன்னு கேட்டால் அவனோட அம்மாவை பார்க்கணுன்னு. நான் அம்மாட்ட சொன்னால், இந்த மார் உன்னோட மார்பகம் தான் எனக்கு பால் கொடுத்துச்சு, ஆனால் நீ என்னை கண்டிச்சு வரலன்னு அவனோட அம்மாவோட மார்பகத்தை கடிச்சானா. ஏன்னா எனக்கு நான் எனக்கு மரண தண்டனைக்கு போடுறதுக்கு காரணம் நீங்கள் என்னை கண்டித்து வளர்க்கலன்னு. ஆகவே நான் பிள்ளைகளோடு நாங்கள் நேரம் செலவழித்து அன்புனால கண்டிக்கணும், கோபத்தினால கண்டிக்கக்கூடாது. அவங்க என்ன பேரை கெடுத்துட்டாங்கன்னு கண்டிக்கக்கூடாது, எனக்கு அவமானத்தை ஏற்படுத்திட்டாங்கன்னு கண்டிக்கக்கூடாது. அவங்களோட மேலே வச்சிருக்கிற அன்புனால் அவங்க திருந்தணுங்கிறதுக்காக கண்டிக்கணும். கண்டிக்கிறதுக்கு முன்னால் அவங்களுக்கு சொ அவங்களோட அன்பை நாங்கள் உறுதி செய்யணும். இன்றைக்கி நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, தாவீதை போல அவனோட அவனோட யுத்தங்கள்லேயும் அவனோட அரசாட்சியிலையும் அவனோட தொழிலையும் ரொம்ப அவதானத்தை செலுத்தி குடும்பத்தை பலி கொடுத்துட்டான். இன்றைக்கி நாங்கள் சில நேரங்கள் தொழில் முக்கியம், தொழிலை கூட நாங்கள் ஆண்டவருக்காக செய்யலாம். ஆனால் சில நேரங்களில் நாங்கள் என்ன செய்வோம், எங்களோட முன்னுரிமைகள் பிறையாக வந்துட்டு முதல்ல எங்களை கடவுள் முன்னுரிமையாக இருக்கும். கடவுளோட வார்த்தையை வாசிக்க, ஜெபம் பண்ண, அவர் சொல்கிறத செய்ய முதலாவது எங்களோட இடத்துல இருக்கிறோம். ரெண்டாவது எங்களோட குடும்பம், அதுக்கு பிறகு தான் தொழில் ஊழியங்கள் எல்லாம் வரலாம். இன்றைக்கி நிறைய பேர் எங்களோட கரியர் அம்பிஷன் அல்லது எங்களுக்கு இருக்கிற தொழில் ரீதியான எங்களுக்கு இருக்கிற இலக்குகளுக்காக நாங்கள் என்ன செய்கிறோம், குடும்பங்களை பலி கொடுக்கிறத காண்கிறோம். நாங்கள் ஒரு தொழிலை இழந்தால் இன்னொரு தொழிலை பெற்றுக்கொள்ளலாம், ஒரு ஊழியத்தை இழந்தால் இன்னொரு ஊழியத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் எங்களோட குடும்பத்தை இழந்தால், எங்களோட பிள்ளைகளை இழந்தால் இன்னொரு குடும்பத்தை உருவாக்குறது லேஸ் இல்லை. ஆகவே எங்களோட முன்னுரிமைகள் சரியாக இருக்கணும். சம்பாதிக்க வேணும், ஆனால் சம்பாத்தியம் எங்களோட வாழ்க்கையில் பிரதான இலக்கு இல்லை.
ஆகவே அதுகளில் நாங்கள் கவனமாக இருக்கணும். தாவீது ஒரு ராஜாவாக, ஒரு நல்ல ஒரு ராஜாவாக இருந்தான். ஒரு பக்கத்தில் நல்லா எல்லா விஷயத்திலேயும் நிறைய விஷயங்களில் நல்லா இருந்தான். ஆனால் தகப்பனாக தவறி போனதை நாங்கள் காண்றோம். இதை கேட்டுக்கொண்டிருக்க அன்பான பெற்றோர்களே, உங்களுடைய குடும்பத்துக்கு நீங்கள் முன்னுரிமை கொடுக்குறீங்களா? என் வாழ்க்கையில் நான் சில நேரங்களில் குடும்பத்து குடும்பத்தோடு நேரம் செலவழித்தாலும் என் மனசு நிறையா நான் செய்கிற மற்ற காரியங்கள் இருந்துச்சு. என்னை முழு மனதை குடும்பத்தோடு கொடுக்க தவறிய சந்தர்ப்பங்கள் நிறையா இருக்குது. அதனால் வந்த பாதிப்புகள் நிறையா இருக்குது. நிறைய நேரங்களில் நாங்கள் எங்களோட பிள்ளைகளோட நேரம் செலவழிக்கிறோமா? அவங்களோட விளையாடுறோமா? அவங்கள அவங்க சொல்கிறத கேட்குறோமா? எங்களோட பிள்ளைகளோட நாங்கள் அதிக நேரம் செலவழிக்கிறோமா? எங்களோட துணைகளோட அதிக நேரம் செலவழிக்கிறோமா? எங்களோட பிள்ளைகளோட ஃப்ரெண்ட்ஸ் யார், எங்கே போகிறாங்க, எங்கே வராங்க, அவங்களோட நிகழ்ச்சிகளில் அவங்க ஏதாவது ஒரு ஒரு காரியத்தை செய்யும்போது, ஒரு பாடலாக இருக்கலாம், ஒரு அந்த ஸ்போர்ட்ஸாக இருக்கலாம், பாடசாலையில் ஏதாவது செய்யும்போது நாங்கள் அந்த இடத்துல இருக்கிறோமா? எங்களோட பிள்ளைகளுக்கு தெரியுமா நாங்கள் மற்ற எல்லாத்தையும் விட எங்களோட பிள்ளைகள் எங்களுக்கு முக்கியம்னு? பிள்ளைகளுக்காக நாங்கள் எதையும் தியாகம் பண்ண தயாராக இருக்கிறோம் சொல்லி எங்களோட பிள்ளைகளுக்கு விளங்குதா? அல்லது சுயநலமாக நாங்கள் எங்களோட எங்களோட தொழில் முன்னேற்றம் வீட்டுக்கு வந்தால் நாங்கள் ஃபேஸ்புக்கில் அல்லது இன்ஸ்டாகிராமில் டிவிலேயே எங்களோட நேரத்தை செலவழித்து பிள்ளைகளை அலட்சியம் செய்கிறோமா? நாங்கள் பிள்ளைகளுக்கு நிபந்தனையற்ற அன்பை கொடுக்குறோமா? பிள்ளைகள் நல்லா நல்ல மார்க்ஸ் எடுத்தால் மட்டும், நல்லா நடந்தால் மட்டும் அன்பு செய்கிறோமா? நல்ல மார்க்ஸ் எடுத்தாலும் எடுக்காட்டியும் நல்லா நாங்கள் பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாக இருக்கிறோமா? உண்மையை பேசுகிறதுல, நேர்மையாக நடக்கிறதுல, மற்ற விதங்களில் முன்மாதிரியாக இருக்கிறோமா? ஒரு முறை ஒரு ஒரு இந்த கதை, ஒரு குடும்பம் வந்து ஒரு குளியலறையை செய்கிறக்காக ஒரு வருஷமாக காசு சேர்த்தாங்களா. குளியலறையை கட்டுற நேரம் வந்தபோது அவங்க ஆச்சா இந்த முறை ஒரு குடும்பமாக ஒரு சுற்றுலா போவோன்னு சுற்றுலா போயிட்டு வந்தால் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அடுத்த முறை திரும்ப குளியலறையை க பெருசாக்குறதுக்கு பெருசாகி கட்டுறதுக்கு காசு சேர்த்தாங்களா, இருந்த குளியலறையை பெருசாக்க. அடுத்த முறை ஒருத்தர் சொன்னானா, நாங்கள் போன முறை போன சுற்றுலா எவ்வளோ நல்லா இருந்துச்சு, இந்த முறையும் போகணும், வருஷா வருஷம் போக துவங்கிட்டாங்களா. பல வருஷத்துக்கு பிறகு அவங்களோட ஒரு மகன் இராணுவத்தில் மறிக்கிறதுக்கு முதல் நாள் ஒரு கடிதம் எழுதியிருந்தானா. தான் மறிக்கிறது தெரிஞ்சது போல் கடிதம் எழுதியிருந்தானா. எழுதுவது பழைய நினைவுகள் எல்லாம் மீட்டி எழுதியிருந்தாங்க. குடும்ப வாழ்க்கை, சகோதரர்களை குறித்து நாங்கள் வருஷா வருஷம் போவோமே, அந்த சுற்றுலா எவ்வளோ மனசுக்கு அவனுக்கு இதமாக இருந்துச்சு. அதை வாசிக்கும் போது அவர் தகப்பனார் அப்படியே நிப்பாட்டிட்டாராம். எல்லாரும் நிசப்தம். அவனோட அப்பா அந்த அமைதியை கிழிச்சு கொண்டு சொன்னாராம், சும்மா சரி பெரிய ஒரு பாத்ரூம் கட்டியிருந்தா நாங்கள் இவ்வளோ பெரிய பாத்ரூம் கட்டணும்னு சாகிறதுக்கு முதல் நாள் எங்களோட மகன் சொல்லியிருப்பானா. பொருட்களை வாங்குறதுல காசை வீணாக்க வேணாம், உறவுகளில் குடும்பத்தில் பிள்ளைகளோட நேரம் செலவழிக்க, சுற்றுலா செல்ல எங்கள் நேரத்தை செலவழிங்க. பிள்ளைகள் கடவுள வழியில் வளர்த்து எடுக்க வேண்டிய பொறுப்பு உங்களுடைய கரங்கள் உண்டு பெற்றோர்களே.